Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். மகா சிவராத்திரி வந்துவிட்டால் சிவபக்தர்கள் எங்கிருந்தாலும் தங்கள் மனதிற்கு மிகவும் நெருக்கமான சிவாலயத்திற்கு சென்று வழிபட தவறுவதில்லை. இதனை உலகம் முழுவதும் உள்ள சிவபக்தர்கள் பின்பற்றி வருகிறார்கள். எந்த தினத்தில் எந்த சிவாலயத்திற்கு சென்றாலும் பக்தர்கள் வெள்ளம் போல திரண்டிருப்பார்கள். அந்த வகையில் இசையமைப்பாளர் அனிருத் திருவண்ணாமலைக்கு சென்று வழிபாடு நடத்தியுள்ளார். சிவபக்தரான அனிருத் மகா சிவராத்திரியை முன்னிட்டு திருவண்ணாமலை கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துள்ளார். பக்தர்கள் வெள்ளத்திலும் பொறுமையாக வரிசையில் நின்று வழிபாடு செய்தார். கர்ப்ப கிரகத்திற்கு அருகில் சென்றதும் நீண்ட நேரம் கண்களை மூடி வழிபாடு நடத்தினார். இது தொடர்பான வீடியோக்களும் புகைப்படங்களும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. திருவண்ணாமலையில் அனிருத்தை பார்த்த ரசிகர்களும் அவரை தொந்தரவு செய்யாமல் மிகவும் பொறுப்பாக நடந்து கொண்டார்கள். சிலர் அவரை வீடியோ எடுப்பதும் புகைப்படம் எடுப்பதுமாக இருந்தாலும் தனக்கு வணக்கம் சொன்ன அனைவருக்கும் அனிருத் வணக்கம் சொல்லி புன்னகையும் செய்தார். அனிருத்தின் பக்திமயம் சிவமயம் என ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.